అడుగుతూ ఉంటాయి ఆయన అందరం ఎవరికాల మార్పులో కూడా ఆర్థ్యత అడుగుతూ ఉంటే ఆ బ్రహ్మదేవుడు కేసురుడు முய் கூட ஜமல் பசாயி கூட அரை నాకు తగిన ఎక్కడైనా కనిపిస్తే వారితో శ్రీ పం పొందామని నాలుగు బాగా బాధ చెప్తా ఉన్నాడు చూడగా చూడగా అలా బ్రహ్మదేవుడు కనిపించాడు అండి ప్రేమదేవుడి దగ్గరికి వెళ్ళి அய்யா ப்ரஹேவ நூறுகடி சேஃப்டிபி பந்த அப்படி அம்மா நூலு தண்ணி நாயுதே பெட்டேன் ஆட்டி மனோடா மாமக்கு மனோட வரீபம் பந்தவையா எந்த மாதம் கூட தனித்தொழில் விபோகம் பண்ணா குசரணி அல ஜிபி குசரணாய்னா அல பூரிச்சே மொழி எக்கேடி அம்ம தயிலா தான் நீத்தம் பயணம் அது மூர் கூட சரி எந்த தும்மு காயம் செய்ய நீ பூலோக மாத நூட பூஜை ஏதோ செருவா மாட்டாடி பூஜை செய்யல அளவு ஆலோசனை அவு அம்மா ஓ பூரோக மாத நீம் பண்ணாங்க நாக்கே அபியந்தரம் காது நீங்க நீ பலம் சாடமா நீடாலை நீ சேத்துலேருக்கு இவ்வளவு நீ மந்திர ஏதாவது பொங்கி போய் ஏதாவது சக்கி கௌரிபத்துக்கு சேத்துமாரி எப்படோய உடக்கூடனே பூர்த்தி ஆதிச்சேத்தான் பூர்த்தை நீக்காருபேட்ட <usion>